ஹலோ, Banumathy Guru கிச்சனில் பேப்பர் அவலை வச்சு ஒரு டேஸ்டான டிஃபன் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக அவலை வந்து வேக வைக்காமையே வந்து நம்ம டிஃபன் செய்ய போகிறோம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்க, பே பேப்பர் அவல். இதுக்கு வந்து பேப்பர் அவல் மட்டும் தான் யூஸ் பண்ணி ஆகணும், கெட்டி அவல் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம இந்த பேப்பர் அவலை வச்சு என்ன டிஃபன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. கோகோனட் ஆயில் கொஞ்சமாக, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு ஒரு நாலு மிளகாய், நாலு மிளகாயும் கொஞ்சம் தனியாவும் இதை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஸ்டவ் நல்லா காஞ்சிட்டதுனால நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்துக்கிறேன். இதுக்கு ஒரு அரை மூடி தேங்காயை வந்து துருவி வச்சுக்கணும். இப்போ வந்து மிளகாயெல்லாம் கொஞ்சம் நல்லா பஃப்னு ஒப்பிட்டுருக்கு, நல்லா வறுபட்டாச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் கொஞ்சமாக இவ்வளோ பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து இவ்வளோ துருவி வச்சுட்டு இதில் கொஞ்சம் தேங்காய் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த இப்போ நம்ம தனியாவையும் மிளகாவையும் வறுத்துருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேங்காய் கொஞ்சம் வெல்லம் வச்சு சட்னி மாதிரி இதை வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக புளி மிக்சி ஜாரில், இதில் வந்து வெல்லம், இது இந்த அளவுக்கு வெல்லம் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம இப்போது சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் நம்ம வந்து இந்த தனியா, மிளகா, வெல்லம், புளி இதோடு சேர்த்து இதுலேயே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு இதில் சேர்த்து அரைச்சிருக்கேன். இதை அரைச்சிடலாம். இது உப்பையும் சேர்த்து அரைச்சிடலாம். இது இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம திரும்ப ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கோகோனட் ஆயில், இதில் கடுகு கொஞ்சம் கடுகு கொஞ்சம் போட்டாச்சு. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரமே ஆகாது, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு மிளகாய், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் உளுந்து லைட்டாக செவந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கோகோனட் ஆயில் தான் விட்டுருக்கேன். நல்லா கம் கம் கமான்னு வாசனை வருது.
ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது பாருங்கள், அப்படியே செவந்துச்சு. தேவையான அளவுக்கு அவல் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் இதில். இந்த தாளிப்பை வந்து இதில் விட்டுடலாம். ஸ்டவ் வந்து ஆஃபில் தான் இருக்குது. இது வந்து ஸ்டவ், இதுக்கு மேலே ஸ்டவ் வேலை கிடையாது. தாளிச்சாச்சு. இதில் போட்டுட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா சட்னி, இதை வந்து நம்ம தேவையான அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தான் நான் வந்து பண்ணி வச்சுருக்கேன். போட்டுட்டு மிச்சம் தேங்காய் துருவல் இருக்குது, ஒரு அரை மூடியில் கொஞ்சமாக தேங்காய் போட்டு அரைச்சிருக்கோம். மிச்சம் தேங்காய் இல்லை அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி, இதிலே மஞ்சப்பொடி போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா கையிலேயே கலக்க வேண்டியது தான். இது வந்து அவல் அப்படியே போட்டு நம்ம அரைச்சோம் இல்லைங்களா சட்னி மாதிரி ஒரு ரஜ தனியா, மிளகாய், புளி, வெல்லம் இதெல்லாம் அப்படியே இது மேலே கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு கொஞ்சம் லைட்டாக இதுக்கு தேவைன்னா கொஞ்சம் இது மேலே வந்து நம்ம கொஞ்சம் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்தா நல்லாயிருக்கும். அப்படியே பச்சையாக தேங்காய் எண்ணெய் விட்டு இப்படியே கலக்கிறது தான். வெல்லம், புளி, அந்த காரம் எல்லாம் சேர்ந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இது. இது பாருங்க, இது மாதிரி ஒரு புதுமையான ஒரு ரெசிபி. இப்போ கலந்து வச்சாச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ் விட்டுட்டு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதனால தான் இது வந்து பேப்பர் அவலில் தான் செய்யணும். இம்மிடியட்டாக சாஃப்ட் ஆகிடும். சூப்பரான அவல், க்ரன்ச்சி அவல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பையும் நம்ம சேர்த்து அரைச்சிறதுனால எல்லாமே நல்லா கலந்தாச்சு. ஸ்டவ் பாருங்கள் ஆஃபில் தான் இருக்குது. நான் அவலை வந்து அப்படியே தான் போட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. க்ரன்ச்சி அவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எப்படி இதை சர்வ் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இது ரெண்டு நல்லா தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஈவினிங் டிஃபன் சாப்பிட்லாம். மார்னிங் சாப்பிட்டா கூட நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். சூப்பரான ஒரு க்ரன்ச்சி அவல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பாருங்கள், நம்ம தாளிக்கிறது தான் ஃபஸ்ட்டு. நம்ம அந்த தனியாவையும் மிளகாயும் வறுத்து அரைச்சிட்டு கொஞ்சம் தேங்காய் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தாளித்து அவல் மேலேயே போட்டு அப்படியே நம்ம நல்லா கையாலேயே கலந்தால் தான் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். சூப்பரான நீங்களும் அவல் க்ரன்ச்சியான அவல் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.